கனடாவில் டைரக்ட் பண்ணி நம்ம நாயுடு அது இஸ் த சிட்டிங் எம்எல்ஏ அங்கே இருக்கார் அவர் மினிஸ்டர் இருக்கார் அவர் திரும்பி ப்ரொடியூசர் நம்ம சார் மாதிரி பண்ணி அந்த படத்தை அங்கே எடுக்கிறார் அத்தனை வருடங்கள் கழித்து படம் ரிலீஸ் ஆகுது எனக்கு ஒரு ஃபோன் வருது தமிழ் பெல்ட் ஸ்ரீராம்புரம் நாங்கள்லாம் இடம் அது மெஜஸ்டிக் மெஜஸ்டிக் ஏரியாவில் பெரிய லட்டி சார்ஜ் நடக்குது படம் பார்க்கறதுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் நிரம்பி வழிகின்ற ஒரு காட்சி கண்ணீர் இங்கே எடுத்த சினிமா நடிகைகள் எம் ஆர் ராதாவும் மற்றவரும் நடித்தது அறுபது எழுபது வருடங்களுக்கு பின்னால் இங்கே ஓடிய காட்சியை நான் பார்த்தேன் அது பின்னாடி என்ன ஆச்சுன்னா அவர் அண்ணன் திருவரு தங்கராசண்ண என்னுடைய ஃபாதர் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணார் யாரும் கேட்டு இந்த கதையை வந்து டப் பண்ணி எடுத்தாங்க பெங்களூரில் போய் தெரியல யார் இருந்தாலும் அப்படின்னு வேகமாக பேசினார் கோமர் பரவர் எப்பயுமே அந்த படத்தில் வசனங்கள்லாம் அப்படி தான் போகும் ரொம்ப பழைய படம் சூப்பராக இருக்கும் அப்புறம் நான் சொன்னேன் இங்கே தான் இருக்கார் நல்ல மனுஷன் என்ன நல்ல மனுஷன் இருக்க நான் புறப்பட்டு வந்துட்டுருக்கேன்னு சொல்லி வந்துட்டார் அவர் கூட்டுவாங்க வாங்க எங்கிட்டாரு அவரையும் போய் கூப்பிட்டு அப்புறம் வர சொல்லி இது மாதிரி வந்திருக்கார் தி தங்கராசன்னா வாங்க அப்படின்னு அவர்கிட்ட ஒரு கோபமாக நீ யாரை கேட்டு படம் எடுத்திக்கிங்க எனக்கு கதை என்னது என்னுடைய ரைட்ஸ் இல்லாமல் நீங்கள் எப்படி பண்ணலாம்னு சொல்லி சத்த போட்டு ஆரம்பிச்சிட்டார் அப்போ அவர் சொன்ன வார்த்தை வந்தவர் வந்த உடனே அவர் காலத்தெட்டு கும்பிட்டார் அவர் அண்ணா கோச்சிக்காதீங்க உங்களுக்கு என்ன பணம் கேட்குறீங்களோ அதை நான் கொடுத்துட்றேன் இப்பயே கொடுத்துட்றேன் நாளைக்குன்னு சொல்ல மாட்டேன் அண்ணன் கூப்பிட்டுருக்காங்க கொடுத்துட்றேன் ஆனால் ஒன்றை நீங்கள் என்னை பாராட்ட வேண்டும் நீங்கள் தமிழகத்தில் எழுதி இந்த கதையை பிரபலமாக கொண்டு போன அந்த இரத்த கண்ணீர் என்ற சினிமாவை கர்நாடகா முழுவதும் எடுத்து சென்று மக்களிடத்திலே தெரிவித்திருக்கிறேன் அந்த பணியை நான் செய்திருக்கிறேன் என்று சொன்னார் அதுதான் தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இங்கே கனடா தமிழ் என்பதல்ல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பெங்களூரில் இருந்து வந்தாலும் அந்த நண்பரை பெரிய சூப்பர் ஸ்டாராக தந்ததும் இந்த தமிழகம் தான் ஒருவர் இருவல்ல கேப்டனை பற்றி அன்பு பேசினார் ஆகவே டைரக்டர்கள் உருவாக்கி கேப்டன் ஒரு பேரை கொடுக்குறாங்க அது கேப்டன் நினைச்சு போச்சு பெரியார் சிவாஜி என்று சொன்னார் சிவாஜி என்ற பெயர் நினைத்தது இந்த தான் முதலமைச்சர்களை உருவாக்கி கொடுத்தது தமிழகத்தினுடைய அரசியலை உருவாக்கி கொடுத்தது குற்றங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தவிர்த்து விட்டு இதே போன்ற சினிமாக்கள் தொடர வேண்டும் பாண்டு அவர்கள் மிகப்பெரிய டைரக்டராக மாற வேண்டும் இது போன்ற ரிஷி புரொடியூசர் அவருடைய டைரக்டருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஆகவே மிக பெரிய அளவில் வருவார்கள் அது இந்த மீடியா கையில் தான் இருக்குது காலையிலேருந்து என்னுடைய நண்பர் கூட கார்த்திக் வந்தார் அவர் கேட்ட நிறைய நாடே அனுப்பிச்சிருக்கேன் மீடியாவுக்குலான்னு சொல்லி சொன்னார் நீங்கள் இதை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க தட் இஸ் வெரி ஹார்டு ஒர்க்கர்ஸ் எல்லாரும் கஷ்டப்பட்டு ராத்திரி பகலாக உடஞ்சி சினிமா மிக கடினமான ஒரு லைன் அது அதில் உள்ள வந்து காலை வைக்கணும்னா ரொம்ப கஷ்டம் அதில் வெற்றி பெற்று வரணும்னா நீச்சல் தெரியாதவங்க நீந்தி வெளியில் வர மாதிரி உண்மை தான் ஆகவே நிச்சயமாக இங்கே பாண்டு ஒரு மாபெரும் வெற்றி இந்த குழுவுடன் பெறுவார்கள் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை நாம கேப்டன் ஆகட்டும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரை பாடல் வரிகள் எல்லாம் இன்றும் ஒழித்து கொண்டே இருக்கிறது போயிட்டார் அவர் மிஸ்டர் கங்கை அம்மர் எல்லாருக்கும் சொல்லியிருப்பேன் அவருடைய பாடல்களை எல்லாம் அப்படி கருத்து மிக்க பாடல்களாக சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேரளா இப்படியெல்லாம் நல்ல நல்ல பாடல்களை தந்த தலைவர் நான் ஆணையிட்டால் அது விட்டால் இங்கே ஏழைகள் வேதனை படமாட்டாருங்க பாடல்கள் எல்லாம் ஏதாவது படத்தில் மக்களுக்கு போய் சேர்றதை செஞ்சிட்ருப்பாங்க அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் என்ன நடக்கும் அந்த குற்றவாளியை பிடிச்சிருந்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து நிறுத்தி தண்டனையை தான் வாங்கி கொடுப்பாங்க அதுதான் சினிமாவாக இருந்துச்சு எல்லாம் கத்தி எடுத்தால் என்னெங்க கழுத்து கிடைக்குதோ அங்கெல்லாம் சிவி இப்போ அலுவலான எண்ணங்கள் படங்கள் மா மாட்டு மாறுதலை தருகிறது இந்த குற்றம் தவிர படத்தை முழுவதுமாக பார்க்கும்பொழுது புரியும் ஆகவே குருஜிக்கும் மற்றவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து வந்தவங்களுக்கு அனைவருக்கும் எனது நெஞ்சார் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நினைவு